வணக்கம். ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசையே போற்றி போற்றி. இப்போ நம்ம மேசராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக மேசராசிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்பொழுது வந்து கோச்சாரத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான், பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆக அப்படி இருக்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேசராசிக்கு வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஃபஸ்ட்டில் வந்து கிரக கோச்சார கிரகங்கள் வந்து கும்பராசியில் சனீஸ்வர பகவான், மீனராசி மீனத்தில் ராகு சந்திரன், மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சூரியன் சுக்கிரன் புதன், ஆறில் கேது மேசராசிக்கு, கன்னிராசியில் கேது. அதே இது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்துடுவார். ஆக ஜூன் மாத பலன்களை மேசராசிக்கு பார்க்கும் பொழுது இந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் ரிஷபத்திலும், பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரிய பகவான் மிதுனத்திலும் விளம்புகிறார். ஆக அந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அந்த தேதியிலிருந்தே எல்லா ராசிகளுக்கும் சில நற்பலன்கள் ஏற்பட போகிறது. ஏனென்றால் சூரிய பெயர்ச்சி அப்பொழுது ஏற்படுகிறது. ஆக மேசராசியை பொறுத்தவரையும் ஒன்று ஆறு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சூரிய பகவான் ரிஷபராசியில் இருக்கிறார். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரிய பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு. ஆக இந்த ஒன்று ஒன்று டு பதினஞ்சு தேதிக்கு நடக்கக்கூடிய என்ன கேட்டீங்கன்னா, மேசராசிக்கு ராசிலேயே செவ்வாய் இருக்கார், பலம் பெற்றிருக்கார் மேசராசிக்கு. அப்போ மேசராசி செவ்வாய் பெற்றிருக்கனால கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங், கொஞ்சம் கடினமான உழைப்பு, என்னாலும் பரவாயில்லன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எப்போ ஜூன் ஒன்றாம் தேதி ஜூன் ஒன்றாம் தேதிக்கான பலன். அப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு புதன் சுக்கிரன் நாலு பேரும் இருக்காங்க. கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் போராட்டம் அப்படி இருக்கும். அதே சமயத்தில் பன்னெண்டுல ராகு சந்திரன் இருக்கு. ஏன்னா ராசிக்கு மேசராசிக்கு நாலு கோடி சந்திரன் பன்னெண்டுல, வீடு வாகனத்தில் அலையணும், பிரச்சனை, பெட்ரோல் அதிகமாக செலவாகும். ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்னு அரை மணி நேரம் வருவாங்க. இல்லைங்க நான் அப்புறம் வரேன், கோச்சு கவனிக்க அங்கே வந்துருங்களேன், தாம்பரத்துக்கு வர சொன்னேன், வண்டர் வண்டலூருக்கு வர சொல்லுவோம். தாம்பரத்துக்கு வந்துருங்கன்னு சொன்னாலும் வண்டலூர் வாங்கம்மா. ஏன்னா மேசராசிக்கு நாலு கூடிய கிரகம் பன்னெண்டுல இருக்கு. பெட்ரோல் வாகன செலவு, ராகு அலைச்சல், இது ஒன்று ஆறு ஜூன் மாதம் பிறந்தோடனே. அப்புறம் வந்து மேசராசி பதினொன்றுல சனி. அப்போ மேசராசி பதினொன்று சனி இருக்கும்போது ராசியவே சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ ராசியை சனி பார்க்கும் பொழுது செவ்வாயில பா செவ்வாய் மேசராசியில் செவ்வாய் பலம் பெற்றிருக்காரு. சனி பார்க்கும்போது என்ன ஆகும்?
மேச ராசியாக இருக்கனால கொஞ்சம் கடின உழைப்பு, ஹார்டு ஒர்க்கு, அந்த மாதிரி சிரமங்களை கொடுக்கும். ஆனாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலனை வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினஞ்சாம் தேதியிலிருந்து மிதுன ரிஷப ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவான் மாறுவதால் அப்பொழுது கிரக மாற்றங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே கோச்சாரத்தில் மேசராசியில் செவ்வாய், மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. ஆக மிதுன ராசியில் புதன், சூரியன், சுக்கிரன் இணைவதால் மிதுன ராசிக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சாம் இடத்து, அதாவது மேச ராசிக்கு பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு சூரியன் வந்துடுறாரு. அப்போ மிதுன ராசி சூரியன் வந்தனால மேச ராசிக்கு மூணுல சூரியன், மூணுல சுக்கிரன், புதன் அப்படி வந்துடுது. அப்போ மேசராசிக்கு ஆறுல கேது, மூணுல சூரியன், புதன், சுக்கிரன் வந்தனால உங்களோட முயற்சிகள் வெற்றியடையும். ஆணித்தரமாக சுக்கிரன் இணைந்திருப்பதால் பணவசிய முயற்சிகள் முன்னேற்றம் அடையும். கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுற விஷயம் நடக்கும். கேட்குற பணம் கிடைக்கும். சூரியன் இருப்பதால் மூணாம் இடத்துல பப்ளிக்கில் மரியாதை இருக்கும். உங்களோட திறமைகள் அந்தஸ்து வெளிப்படும், சிறப்பாக இருக்கும். ஆகவே மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்திற்கான பலன்கள் நல்ல பலாபலன்களே கிடைக்கும். முயற்சி பலனடையும், தனலாபம் உண்டாகும். மேசராசியை பொறுத்தவரை இனிமேல் ஜூன் மாதம் முடிய சிற பதினஞ்சாம் தேதியிலிருந்து சிறப்பாகவே இருக்கும். அது எப்பொழுது? இந்த ஆணி முப்பத்தி ரெண்டு வரை, தமிழ் மாதத்திற்கு ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டு வரை மிதுனத்தில் சூரியனாக இருப்பார். அதுவரை சிறப்பான பலன்களே. ஆகவே ஜூன் மாதத்திற்கான பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஏற்படுற பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேசராசி நேயர்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் மேசராசிக்கு சூரிய பகவான் மூணாம் இடத்தில் வந்து அதற்கான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை வழி சொத்துக்களால் லாபம் ஏற்படும், கட்டாயம் லாபம் ஏற்படும். அதே சமயம் மேசராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், பணப்புழக்கங்கள் ஏற்படும். போன மாதம் க ஃபோன் பண்ணி பத்து ஃபோன் பண்ணி நம்ம கேட்டு பணம் கொடுக்காதால ஃபோன் பண்ணி உடனே அவரே கூப்பிட்டு உடனே இந்தாங்க பணம் கேட்காமே கொடுப்பார். இப்படிலாம் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், மாற்றங்கள் எல்லாமே தடுமாற்றம் இல்லாமல் நடக்கணும்னா அந்த தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சிறப்பாகவே நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.